அன்பின் வணக்கம். இன்பத் தமிழ்மொழி எமது, எமக்கு இன்பம் தரும்படி வாய்த்த நல் அமுது. அன்னை தமிழை வணங்கி நம் தமிழால் இணைவோம் உலகத் தமிழ் பேரியக்கத்தின் தொடர் நிகழ்வுகளில் மார்கழி திருவிழா பதினேழாம் நாள் நிகழ்விற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். இந்த திருவிழாவை கொண்டாடுவதற்கு களம் அமைத்துக் கொடுத்த எங்கள் தமிழால் இணைவோம் களத்தின் நிறுவனர், இயக்குனர், கவின்கலை வேந்தர், சிவதமிழ் சீராளர் எங்கள் சத்யநாராயணராஜ் பாலகுரு அவர்களுக்கும், எங்கள் தமிழால் இணைவோம் உலகத்தமிழ் பேரியக்கத்தின் துணைத் தலைவர், பெண்ணிய போராளி, பாரதி கண்ட புதுமை பெண் எங்கள் அன்பிற்கினிய மீனா திருப்பதி அம்மா அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் சொல்லிக்கொண்டு, இந்த நிகழ்ச்சியில் எங்களோடு இப்பொழுது இணைந்திருக்கக்கூடிய நம் மூத்த தமிழ் ஆளுமைகள் கூட்டு மாவட்டம் ஒன்றின் ஆளுநர் தொல்காப்பிய செம்மல் அப்பா அவர்களுக்கும், கூட்டு மாவட்டம் மூன்றின் ஆளுநர் தமிழ்ச்செம்மல் நம் அழகுராஜா ஐயா அவர்களுக்கும், மாவட்டம் பதினெட்டு சுழியம் எட்டின் ஆஹ் முதல் துணை ஆளுநர் வாழ்நாள் சாதனையாளர் எங்கள் கோபால் ஐயா அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வரவேற்பையும் வணக்கத்தையும் சொல்லிக்கொண்டு, ஆஹ் நம்ம தோழி அபிசங்கரியும் உள்ள இணையறாங்க, அவர்களுக்கும் இனிய வரவேற்பு, அபி தோழிக்கும் இனிய வரவேற்பினை சொல்லிக்கொண்டு நாம் மார்கழி பதினேழாம் நாள் நிகழ்விற்குள் பயணிக்கிறோம். கண்ணனின் ஆசையோடும் ஆண்டாளின் ஆசையோடும் இந்த பாடல் இனிதே நடக்கட்டும். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். அம்பரமே தண்ணீரே சோரே அறம் செய்யும் எம்பெருமான் நந்த கோபாலா எழுந்திராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாயறிவுராய். கொம்பனார்க்கெல்லாம் கொழுந்தே குலவிளக்கே எம்பெருமாட்டி யசோதாயறிவுராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்குமானே உறங்காதெழுந்திராய். அம்பரம் ஊடறுத்து ஓங்கி உலகளந்த உம்பர்குமானே உறங்காதெழுந்திராய் செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கலோரெம்பாவாய் செம்போர் கழலடி செல்வா பலதேவா உம்பியும் நீயும் உறங்கலோரெம்பாவாய். இந்த பதினேழாவது பாசுரத்துல நம்ம ஆண்டாள் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். வாயில் காப்போனுடைய அனுமதியை வேண்டி நேற்று பாசுரம் அமைக்கப்பட்டது. வாயில் காப்பானது அனுமதியை வாங்கி விட்டாய், அது வாங்கியாச்சு, அனுமதி கொடுத்துட்டாரு. அங்கே உள்ளே நுழைந்த சிறுமிகள் அத்துணை பேரும் உறங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய கண்ணனின் பெற்றோர்களாகிய நந்தகோபன் மற்றும் யசோதை தாயை இருவரையும் எழுப்புகிறார்கள். அவர்களின் அனுமதியோடு பலராமனை எழுப்பி அவனை முன்னே நிறுத்தி வெளிப்படுத்தும் பாடல் கண்ணனை எழுப்பலாம் என்று தங்கள் திட்டத்தை அவர்கள் சொல்கிறார்கள். என்ன ஒரு முறை பாருங்க. எடுத்தோம் போனோம் வந்தோன்னு போய் கதவை திறந்து விட்ட உடனே கண்ணன் கிட்ட போய் நிக்கல. எவ்வளவு முறையா அழகா அவங்க தாய் தகப்பன் கிட்ட அனுமதியை வாங்கி கொண்டு பிறகும் நேரா எங்க போறாங்க? பலராமன் கிட்ட போறாங்க. பலராமனை எழுப்பி நான் இந்த மாதிரி அவனை எழுப்பலான்னு இருக்கேன், இந்த திட்டம் இதுதான் எங்கள் திட்டம் அப்படின்னு பலராமனிடம் சொல்லி பிறகு கண்ணனிடம் செல்வதாக அமைக்கப்பட்டிருக்கிறது இந்த பாடல். எங்கள் எல்லோருக்கும் ஆடை, தண்ணீர், சோறு முதலானவற்றை அறமாக தொடர்ந்து அளித்து வரக்கூடிய, எங்களையெல்லாம் காத்து வரக்கூடிய எங்கள் தலைவர் யார்? நந்த கோபரை பற்றி பேசுகிறார்கள். நீர் எழுந்திருப்பீராக. முதல்ல அந்த ஒவ்வொரு கட்டிலாக இருக்கும் இல்லையா, முதல்ல தகப்பனாரிடம் போய் நிற்கிறார்கள். நந்தகோபரிடம் போய் நீர் எழுந்திருப்பீராக, எங்களை காக்கக்கூடியவரே, தலைவரே, எழுந்திருங்கன்னு சொல்றாங்க. அடுத்தது அம்மா கிட்ட வராங்க. வஞ்சிக் கொடி போன்ற ஆயர்குல பெண்களின் குலக்கொழுந்தே, எங்கள் அன்னையே, தான் பிறந்த ஆயர் குலத்திற்கே குத்து விளக்கு போன்று பிரகாசிப்பவளே, எங்களது தலைவியே, யசோதையே, அன்னையே, உமது துயில் கலைந்து உணர்வு பெற்று திகழ வேண்டுகிறோம் அப்படின்னு தாயை பார்த்து, யசோதையை பார்த்து அழைக்கிறார்கள். வானையெல்லாம் ஊடறுத்து அதனையும் தாண்டி ஓங்கி நின்றவனாய் மூன்று உலகங்களையும் தனது இரண்டே இரண்டு திருவடிகளால் அளந்தவன் நம் கண்ணன். அவனுடைய அந்த வாமன அவதாரத்தை இங்கே குறிப்பிடுகிறாள். தேவர்களுக்கெல்லாம் தலைவனானவன், நீர் உமது உறக்கத்திலிருந்து விழித்து எழ வேண்டும். செம்பொன்னால் செய்யப்பட்ட வீர கழல்களை அணிந்த செல்வன் பலராமரே, அவரை பலதேவரை கூப்பிடுறாங்க, அண்ணன் கிட்ட நிக்கிறாங்க. நீரும் உமது தம்பியாகிய கண்ணபிரானும் இனியும் உறங்கலாகாது, அருள் கூர்ந்து எழுந்திருக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க.
இந்த திருப்பாவையில் ஒவ்வொரு பாசுரத்திலும் ஏதோ ஒரு அவதாரத்தை, கண்ணனின் பெருமையை சொல்லிச் செல்கிறார்கள் இல்லையா? இந்த திருப்பாவையில் வாமன அவதாரத்தை வெகு சிறப்பாக ஆண்டாள் கையாண்டிருக்கிறார். இந்த மூன்று பாசுரங்களிலுமே இந்த அவதாரத்தை வந்து சொல்லி சிறப்பு பண்ணியிருக்காங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடிங்கிற ஒரு பாடல்லையும் சரி, இந்த இருபத்தி நான்காவது பாடல் வரப்போது அன்று இவ்வுலகம் அளந்தாய் அடி போற்றின்னு வரும் அந்த பாடலிலும் சரி, இதை பற்றி வாமன அவதாரத்தை பற்றி அறுதியிட்டு அழகாக சொல்லி இருக்கிறாள். அசுரனாகவே இருந்தாலும் நல்லவனான மகாபலி தேவர்களை அடக்கி தான் தான் இந்த உலகத்திலேயே ரொம்ப பெரியவன் அப்படிங்கிற ஒரு கர்வத்தோட இருந்தான். அந்த கர்வம் அடங்கினால் இறைவனை அடைவது உறுதி அப்படிங்கிறதுனாலேயே நாராயணன் வாமனனாக வந்து அவனை ஆட்கொண்டார். அப்படி ஒரு குட்டி உருவமா வந்து மூன்றே அடியில இந்த உலகத்தையே அளந்தவர் இல்லையா? அதைத்தான் இதில் சிறப்பாக சொல்லி இருக்கிறாள். திருப்பாவை பாடுபவர்கள் அனைவருமே தங்களுடைய கர்வத்தை எல்லாம் அடக்கி இறை சிந்தனையோடு எப்பொழுதும் இருக்க வேண்டும். அதாவது என்னால் முடியும், என்னால் தான் இது நடந்தது, நான் தான் இதற்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாரும் நிறைய பேர் திரியிறாங்க. அப்படியெல்லாம் கர்வத்தோடும் என்னால் அப்படிங்கிற வார்த்தையே முன்னாடி வரக்கூடாது, எல்லாம் அவனால் நடந்தது, அவனால் ஆட்டுவிக்கப்படுகிறது, நடத்தி வைக்கப்படுகிறது, எது நடந்ததோ அது நன்றாகவே நடந்ததுன்னு பகவத்கீதையில அற்புதமான வரிகள் இருக்கும். அதையே அந்த நுட்பமான பொருளையே இங்கேயும் சொல்கிறாள். கர்வத்தோடு நிமிர்ந்தவனை அப்படியே மூணே அடியில அடக்கி ஆண்ட அந்த எம்பெருமானை பற்றி பெருமையாகச் சொல்லி தந்தையை எழுப்பி, தாயை எழுப்பி, அண்ணனை எழுப்பி பிறகு கண்ணனிடம் போகின்றாள். அப்படி ஒரு அற்புதமான இந்த பதினேழாம் பாசுரத்தை உங்களோடு பகிர்ந்து கொண்டதை என்னுடைய பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த ஒரு அரிய வாய்ப்பினை எனக்கு அளித்த நம் நிறுவனர் சத்யா அவர்களுக்கும் என் வாய்மொழி கேட்ட பெரும் ஆளுமை பெருமக்களுக்கும் பாதம் பணிந்த நன்றியை தெரிவித்து என் உரையை இத்தோடு நிறைவு செய்கிறேன். நன்றி.